எதுக்கு சுப்பிரமணி என்ன இந்த நேரத்துல இங்க வர சொன்ன? எல்லாருக்கும் நம்ம விஷயம் தெரிஞ்சு போச்சு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உன்னோட எங்க வேணாலும் வரேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடி போயிடலாம். ஏன் சுப்பிரமணி எதுவுமே பேச மாட்டேங்கிற? சுவாமி நீங்க இங்க?
ஓ, எல்லா அசைவும் இந்த சாமிக்கு தெரியும். இந்த சாமிக்கு உன் மேல ரொம்ப பிரியம் ஸ்ரீதேவி.
சுவாமி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ எனக்கு வேணும். ஆசைகளை அடக்கி வைக்கிறது இந்த சாமிக்கு எப்பவுமே பிடிக்காது.
சுவாமி நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணும் புரியல, நான் போறேன்.
சீக்கிரமா, மெதுவா மெதுவா. இங்கதான் வர சொல்லியிருக்க, அவ வந்துகிட்டே இருப்பா. ஸ்ரீதேவி வந்துரு. நாம கொஞ்ச நேரம் ஒளிஞ்சுகிட்டு இருப்பா. சத்தம் போடாத. சத்தியமா சத்தியமா நான் சொல்றது உண்மை. ஸ்ரீதேவி நிச்சயமா வருவா. நம்புடா முட்டாள. இந்த ஓட்டை பாத்துல நான் சொன்னேன்.
போனால் போகட்டும் போட, இந்த பூமியில வாழ்ந்தவர் யாரடா?
ஐயோ டேய், கோப்பா வர்றாருடா, ஓடுறா ஓடுறா.
போனால் போகட்டும் போடா, உண்மையில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா?
அதனால தான் நான் உங்க கூட போனால் போகட்டும் போடான்னு கூடவே வந்துகிட்டு இருக்கேன்.
அந்த கோட்டைக்கு போனால் திரும்பாது.
அதனால தானே உங்களுக்கு துணையா நான் வர மாதிரி எனக்கு துணையா நான் உங்களை கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்கேன்.
அது எனக்கு முன்னாடியே தெரியும்டா, நீ பெரிய தைரியசாலி. சரி, அது போகட்டும், நீ இப்ப எதுக்கு வந்த?
அது உங்களை வீட்டுல கொண்டு போய் விடத்தான்.
வேண்டாம், எனக்கு யாரோட துணையும் வேண்டாம். அம்மாவோட வயிற்றுல இருந்து வந்தப்பா நான் தனியா தான் வந்தேன். போகும்போது யாரையும் கூட்டிட்டு போக மாட்டேன், தனியா தாண்டா போவேன். ஆ
அப்படின்னா நீங்க தனியா போங்க, நான் இப்படி தனியா போறேன். எனக்கு எந்த பயமும் இல்ல.
நாங்கெல்லாம் சிங்கத்தையே சிங்களா மீட் பண்றோம்.
போனால் போகட்டும் போட. பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யார்?